معنا نهج حياة جئنا تبصرة عن كل ضلال أعددنا.
இந்த நிகழ்ச்சியில் வந்து பார்த்து கலந்தது ரொம்ப சந்தோஷம். இதில் பார்த்து நீங்கள் தெரிஞ்சு உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் அல்லது உங்களுடைய கருத்து, உங்களுடைய அபிப்பிராயம் கொஞ்சம் பகிர்ந்து.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. என்னோட நேம் முகமது ஃபாரூக். நான் உடைய ஹைகோர்ட் லாயராக இருக்கோம். நம்ம நண்பர் ஜமீல் பாய் டாக்குமெண்ட் ரைட்டர், அவங்களும் அவ- அவங்களும் அட்வொகேட். அவங்க ஆக்சுவலாக வந்து இப்போ இந்த நிகழ்ச்சியை வந்து நடத்துறது மிகப்பெரிய சிறப்பான விஷயம். இது வந்து எந்த ஒரு ஜாதியோ மதத்தையோ குறிப்பிட்டு கிடையாது. ஏன் அப்படின்னா ஆக்சுவலாக ஃபண்டமெண்டல் ஃபண்டமெண்டல் ஆஃப் வேர்ல்டு. ஆக்சுவலாக வந்து இந்த உலகம் உருவானது, அந்த உலகம் எங்கேருந்து உருவாக்கப்பட்டது, கடைசியில் அந்த உலகத்தில் எப்படி சேர போகிறோம், அதை பற்றி ஒரு ஒரு சும்மா சுருக்கமாக அந்த இமேஜில் கொடுத்துருக்காங்க. இதில் நான் பார்த்த விஷயம் என்னென்னா, குறிப்பாக அதாவது நம்ம எல்லாம் என்ன என்ன நினச்சிருக்கோம்னா, இந்த இயற்கை இறைவன் வந்து உலகத்தில் வந்து இயற்கையை படைச்சேன், அது குறிப்பாக வந்து மலையை படைச்சிருக்கேன். நான் அதை பார்த்ததுல இந்த மலையில் பார்த்தீங்கன்னா அஹ், வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு, ஆக்சுவலாக எனக்கு தெரியாது இப்போ மலையுடைய அளவு எவ்வளோ உயரமோ, உதாரணத்துக்கு அஹ், ஐயாயிரம் ஐயாயிரம் அந்த எவ்வளோ தூரமோ இன்ஷால்லா இருக்குன்னு வைங்களேன், அந்த அளவுக்கு எதோ மலையுடைய தூரமோ அதே அளவுக்கு கீழே பூமிக்கு அடியில் இருக்குன்னு சொல்லப்படுது. ஆக்சுவலாக நம்ம வந்து அட்வொகேட்டாக இருக்கிறோம், நம்ம படித்தவங்க யாவோட இல்லை. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் அமெரிக்க அறிவியல் அறிஞர் அஹ், ஃப்ராங்க்லின் ஃப்ர- ஃப்ராங்க்லின் ஃப்ரெஸ் என்பவர் கண்டுபிடிச்சிருக்காரு அதை. ஏன்னா அல்லாஹ் குரானில் சொல்லி முடிச்சிட்டேன். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் வந்து ஃப்ராங்க்லின் ஃப்ரெஷ்ங்கிற ஒரு பர்சன் வந்து அதை கண்டுபிடிக்கும் போது அப்போ நமக்கு இப்போ தான் தெரியுது, எனக்கு இப்போ தான் தெரியுது என்னன்னா, மலையுடைய உயரம் பூமியிலிருந்து மலை உயரம் அளவுக்கு அது பூமியோட அடியில் இருக்குது இன்ஷா அல்லாஹ். அது ஒரு பெரிய அஹ், கண்டுபிடிப்பு. அது போக வந்து மனிதன் சொல்கிறான் இல்லையா, இப்போ வந்து கைரேகை வச்சு தான் எல்லாமே தம்பு ஆதார் கார்டுலேருந்து எல்லாமே உருவாக்கப்படுது. ஒரு மனிதனோட அஹ், அந்த கை கைரேகைங்கிறது முக்கியமான விஷயம். ஆனால் ஒரு மனிதன் நம்ம வந்து ம அந்த கல்லறையில் நம்ம அந்த கபூரில் வச்ச பிறகு இறைவன் நான் என்ன சொல்ல வரானா, அந்த ஹதீஸில் அந்த குர்ஆனுடைய வசனத்தில், நாளைக்கு மறுமை நாளில் வந்து உங்களுடைய விலா எலும்புகளையும் உங்களுடைய எல்லாம் இப்போ வந்து நம்ம உள்ள நம்ம ஒரு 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 ஒன் இயர்லேயே உடம்புல எல்லா கழிவுகளும் எல்லாம் தோல்லேருந்து எல்லாம் போயிடுது. ஆனால் மறுமை நாளில் இறைவன் வந்து அந்த எலும்புகளை நம்ம ஒன்றிணைச்சு அதுக்கு வந்து கைரேகைங்கிற அந்த விஷயத்தை வந்து நான் வந்து ஆஹ், ஒவ்வொரு மனிதனையும் வேறுபடுத்தி காட்டுவேன்னு சொல்லும்போது இதெல்லாம் ஒரு அரு- அருமையான ஒரு மெசேஜ். அதை விட முக்கியம் என்னன்னா, இந்த காலாறு இந்துக்கள் நிறைந்த ஒரு பகுதி. இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா இப்போ உள்ளவன் வரும்போது பார்த்தோம், நம்ம இன்னைக்கு வந்து கட்சி ரீதியாக இயக்க ரீதியாக பிரிச்சு கிடக்கிறோம். ஆனால் இன்றைக்கு இந்து மக்களாக இருக்கட்டும், கிறிஸ்தவ மக்களாக இருக்கட்டும், எந்த மக்களாக இருக்கட்டும், ஆனால் இப்போ உண்மையான மார்க்கம், உண்மையான இஸ்லாங்கிற விஷயத்தை அந்த வெறுப்புணர்வு இன்னைக்கு மாற்றப்படும் நான் நினைக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். இந்த காலாறு உள்ள ஊரில் அல்லாஹ் இதன் காரணமாக அதிகமாக மக்களுக்கு ஹிதாயத்து கொடுக்கலாம் இன்ஷா அல்லாஹ் துவா செய்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.